ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பூண்டோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். பூண்டில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இந்த பூண்டை டெய்லியும் நீங்கள் சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன அப்படின்னு வந்து நம்ம இன்றைக்கி பார்க்குறோம். ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா பூண்டே பிடிக்காது, அதோட ஸ்மெல் வந்து பிடிக்கவே பிடிக்காது. இது எனக்கு இது அலர்ஜி, இதை சாப்பிட்டாலே எனக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. இந்த பூண்டில் நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. ஆனால் நிறைய பேருக்கு இது தெரிய மாட்டேங்குதுங்க. இந்த பூண்டை எந்த வகையில் எடுத்துக்கிட்டாலும் அதோடைய மருத்துவ குணங்களும் ஊட்டச்சத்துக்களும் கொஞ்சம் கூட நமக்கு நமக்கு குறையாமல் அப்படியே வந்து நமக்கு கிடைக்குங்க. அஞ்சு பல் பூண்டு பற்கள் வந்து எடுத்துக்கோங்க. இதை வந்து தோசை தவாவில் போட்டு நல்லா சுட்டு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எத்தனை பல் பூண்டு தேவையோ அத்தனை வந்து தோசை தவாவில் போட்டு நல்லா சுட்டு எடுத்துக்கோங்க. ப்ரௌன் கலர் ஆ ஆகிற வரைக்கும் நல்லா சுட்டுட்டு ப்ரௌன் கலர் ஆன பிறகு வந்து எடுத்துக்கோங்க. கருகு விட்டுறாதீங்க, வேகாமலும் எடுத்துடாதீங்க. ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் சுட்டு எடுத்துக்கோங்க. இல்லைனா தேனில் ஊற வச்சு சாப்பிட்டாலும் உங்களுக்கு வந்து அந்த பலன் கிடைக்கும். இல்லை அப்படின்னா பாலில் போட்டு நல்லா வேக வச்சும் குடிக்கலாங்க. எப்படி எடுத்துக்கிட்டாலும் அதனுடைய மருத்துவ குணங்கள் அப்படியே கிடைக்கும். இந்த மூணு முறையில் ஏதாவது ஒரு முறையில் உங்களுக்கு எந்த விதத்தில் பிடிக்குதோ அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இது வந்து இந்த மாதிரி எடுத்துக்கிடும் போது சுட்டோ இல்லை வறுத்தோ அப்படி இல்லைன்னா பாலில் போட்டோ நீங்கள் வந்து குடிக்கும்போது ஸ்மெல் வராது. பூண்டை சுட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க. அதனுடைய ஆரோக்கியத்தையும் வந்து உங்களுக்கு வந்து ஃபுல்லாக வந்து முழுவதுமாக வந்து கொடுக்கும். இந்த பூண்டு சாப்பிட்றதுனால ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன அப்படின்னா உயர் ரத்த அழுத்தத்தை வந்து உங்களுக்கு போக்குங்க. உயர் ரத்த அழுத்தம், இதய நோய், சர்க்கரை நோய், இந்த மூணு நோய்கள் இல்லை அப்படின்னாலே நம்ம ஆரோக்கியமாக தான் இருக்கோம் அப்படின்னு தாங்க அர்த்தம். ஆனால் இந்த காலத்தில் வீட்டில் ஒருத்தருக்கு இந்த மூணு நோய்களில் ஏதாவது ஒன்று கண்டிப்பாக இருக்கத்தான் செய்யுது. உங்களுக்கு உயர் ரத்த அழுத்தம் இருக்குது அப்படின்னா அதுக்கு நீங்கள் பூண்டு சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. இந்த பூண்டு பார்த்தீங்கன்னா டயாசல்ஃபைட் மற்றும் அல்லிசின் அப்படிங்கிற முக்கியமான பொருள் வந்து இதில் இருக்குது. இது உயர் ரத்த அழுத்தத்தை வந்து உங்களுக்கு கட்டுப்படுத்துங்க. இதய நோய் இருக்கிறவங்களுக்கு டாக்டரே வந்து பரிந்துரைப்பாங்க இந்த பூண்டு சாப்பிட சொல்லி. பூண்டு உங்கள் தமனிகளில் உண்டான அடைப்பை வந்து போக்குங்க. ரத்தம் உறைவதை வந்து தடுக்கும். குறிப்பாக இதயத்துக்கு போகிற ரத்த நாளங்களில் படிஞ்சுள்ள கெட்ட கொலஸ்ட்ராலை கரைச்சி வெளியேற்றுங்க. அதனால் இதயத்தோட ஆரோக்கியம் வந்து மேம்படும். உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா குறிப்பாக அதாவது இதயம் வந்து நல்லா செயல்பட்ட பட்டுச்சு அப்படின்னாலே மாரடைப்பு, பக்கவாதம் அந்த மாதிரி வந்து உங்களுக்கு நோய் வராது. இதயத்தில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் தான் அந்த மாதிரி நோய் வரும். ஸோ இதெல்லாம் தடுக்கக்கூடிய தன்மை இந்த பூண்டில் வந்து நிறையவே இருக்குதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சர்க்கரை நோய் இல்லாத வீடே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். அப்படி தான் வந்து இப்போல்லாம் நிறைய பேருக்கு வந்து வீட்டில் ஒருத்தருக்கு இருக்கத்தான் செய்யுது. கண்டிப்பாக வீ அந்த மாதிரி சர்க்கரை நோய் உள்ளவங்க டெய்லியும் வந்து சுட்ட பூண்டு வந்து சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ரத்தத்தில் கலந்துள்ள சர்க்கரையோட அளவு வந்து கண்ட்ரோல் ஆகும். டைப் டூ வகை சர்க்கரை நோயாளிகள் வந்து சுட்ட பூண்டை சாப்பிட்றது டெய்லியும் சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. பூண்டு சாப்பிட்டுட்டு ஒரு டம்ளர் சுடுதண்ணி குடித்தாலே போதுங்க.
நம்மளோட உடம்புல எலும்புகள் ரொம்ப அவசியமான ஒன்று. ஆனால் ஊட்டச்சத்து குறைபாடு இல்லை அப்படின்னா வேறு சில காரணங்கள்னால நம்ம உடம்புல எலும்பு தேய்மானம் அடைஞ்சு வலுவிழந்து முதுகு வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படுத்திடும். மூட்டு சார்ந்த எந்த பிரச்சனையுமே வரவிடாமல் இருக்கிறதுக்கு இந்த சுட்ட பூண்டு சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. டெய்லியும் வந்து சுட்ட பூண்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்கள் உடம்புல உள்ள ஒவ்வொரு எலும்பும் இரும்பு போல் ஸ்ட்ராங்காக வந்து மாறிடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு பல வகைகளிலும் அற்புதம் செய்யக்கூடியது இந்த சுட்ட பூண்டுங்க. இந்த சுட்ட பூண்டில் ஜெனிலியம் மற்றும் மெக்னீசியம் சத்து வந்து அதிகமாக இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா ஆண்மை குறைபாடு உள்ளவங்க, தாம்பத்திய உறவுல நாட்டம் இல்லாதவங்க, ஹார்மோன் குறைபாடு உள்ளவங்க டெய்லியும் வந்து ஒரு ஏழு பல் பூண்டு வந்து நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி சாப்பிட்டீங்க அப்படின்னா ஆண்களுக்கு தேவையான ஹார்மோன் உற்பத்தி பெருகுங்க. பாலியல் உணர்வு தூண்டப்படும். தாம்பத்திய உறவுல சிறப்பாக செயல்பட முடியும். நரம்பு தளர்ச்சி குறைபாடுகளை போக்கி ஆண்மை குறைபாடுகளை நீக்கும் தன்மை கொண்டது இந்த பூண்டுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெண்களுக்கும் நன்மை செய்ய வல்லது இந்த பூண்டு. சில பெண்களுக்கு அவங்க அந்தரங்க உறுப்புல தொற்று கிருமிகள் உண்டாகி சிறுநீர் கழிக்கும் போது எரிச்சலும் அரிப்பும் வந்து உண்டாகும். இந்த மாதிரி தொற்று கிருமிகள் உள்ளவங்க ஏழு பல் பூண்டு, அதாவது சுட்ட பூண்டை வந்து சாப்பிட்டுட்டு வெது வெதுப்பான தண்ணி குடித்தாலே போதும், தொற்று கிருமிகள் நீங்கி சிறுநீர் கழிக்கும் போது எந்த பிரச்சனையுமே உங்களுக்கு வராதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குழந்தை பெற்று தாய்ப்பால் கொடுக்கக்கூடிய தாய்மார்கள் டெய்லியும் காலையிலையும் நைட்லையும் பூண்டு ஏதாவது ஒரு வகையில் சாப்பிட்டுட்டு வந்தாங்க அப்படின்னா அது வந்து தாய்ப்பால் சுரப்பை வந்து அதிகரிக்கும். அந்த தாய்ப்பால் கொடுக்கக்கூடிய அந்த குடிக்கக்கூடிய அந்த குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி உண்டாகும். குழந்தையோட மூளை வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். தசை வந்து வலுவாகும். எலும்புகள் வந்து உறுதித்தன்மை வாய்ந்ததாக மாறுங்க. ஸோ தாய்ப்பால் கொடுக்குற தாய்மார்கள் பூண்டு சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா கண் அழுத்த பிரச்சனை உள்ளவங்க, கண் பார்வை தெளிவின்மை இந்த மாதிரி இருக்கிறவங்க டெய்லியும் தொடர்ந்து ஒரு பதினஞ்சு நாளைக்கு வறுத்த பூண்டை சாப்பிட்டு பாருங்கள். அது உங்களுக்கு கண் சார்ந்த பிரச்சனைகளை வந்து போக்கும், கண் பார்வையை வந்து தெளிவாக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பல் பிரச்சனையும் போக்கக்கூடிய தன்மை அந்த பூண்டில் இருக்குது. பூண்டை நல்லா மென்று சாப்பிடுங்க, பல் வலி வந்து நீங்கிரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பல் சொத்தையும் வந்து உங்களுக்கு சரியாயிரும். பல்லில் உள்ள அந்த பாக்டீரியாக்கள், புழுக்கள் எல்லாமே நீங்கி பல்லு பார்த்தீங்கன்னா உறுதித்தன்மை வாய்ந்ததாக மாறுங்க. பல் சம்பந்தமான எந்த பிரச்சனையுமே வராது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பூண்டு இயற்கையாகவே கிருமி நாசினி ப்ராப்பர்ட்டி நிறையவே இருக்குது இந்த பூண்டில். சிலருக்கு வாதத்தன்மை அதிகரிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக வாயு தொல்லை அதிகரிக்க ஆரம்பிச்சிரும். குடல் பூச்சி தொந்தரவு உள்ளவங்க, செரிமான கோளாறு பிரச்சனை உள்ளவங்க, மலச்சிக்கல் பிரச்சனை உள்ளவங்க டெய்லியும் காலையில் எழுந்ததும் ஏழு பல் வறுத்த பூண்டு நீங்கள் வந்து சாப்பிட்டுட்டு வந்தாலே போதுங்க. சாப்பிட்டுட்டு ஒரு டம்ளர் சுடு தண்ணி குடிச்சிட்டுங்க குடிச்சிருங்க.
வயிறு சம்மந்தமான எந்த பிரச்சனையாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து சரியாயிருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உயர் ரத்த அழுத்தம் உள்ளவங்களும் டெய்லியும் வந்து பூண்டு சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. பூண்டில் நிறைய மருத்துவ குணங்களும் நன்மைகளும் இருக்குது. பூண்டு சாப்பிட்றதுனால நம்ம உடலில் வந்து ஏகப்பட்ட நன்மைகளும் நம்ம உடலில் நிறைய நோய்களும் நம்மளை விட்டு போகுது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். பூண்டு பிடிக்காதவங்க சுட்டு இல்லைன்னா பாலில் போட்டு அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு எந்த வகையில் வந்து பொருத்தமாக இருக்குதோ, அதாவது பூண்டு ஸ்மெல் வராமல் இருக்கும், அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்பவே நல்லது. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.